வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த ஆந்திரா மக்களையும், ஆந்திரா மக்கள் மட்டும் கிடையாது, திருப்பதிக்கு யாரெல்லாம் போனாங்களோ அவங்க எல்லாத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவங்களுடைய ஆட்சியில திருப்பதி லட்டு இருக்கு பார்த்தீங்களா, திருப்பதி லட்டு பிரசாதத்துல விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. திருப்பதி லட்டுல அந்த பிரசாதத்துல விலங்குகளுடைய கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு? ஆந்திராவுடைய முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பிரசாதத்துடைய தரம் மீட்கப்பட்டுள்ளது, தரத்தை மீட்டிருக்கோம். ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில இந்த பெரிய ஒரு குற்றத்தை புரிந்தவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆந்திராவுடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா. அமலாக்கத்துறை ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா போதைப்பொருள் தடுப்பு பிரிவு பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஜாஃபர் சாதிக்கு போதைப்பொருள் கடத்தின அந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஈடியும் சேர்ந்திருக்காங்க. ed எதுக்காக? ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள்களை கடத்தி சட்டவிரோத பண பரிவர்த்தனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஈடியும் வழக்கு பதிவு செய்து அவங்களும் விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னா, இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஜாஃபர் சாதிக் கேஸில் நடிகர் director ameer இருக்காரு பார்த்தீங்களா, அமீர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அமலாக்கத்துறை அமீர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மொத்தம் 302 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையில் அந்த குற்றப்பத்திரிகை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதில் 12வது நபராக, அந்த குற்றப்பத்திரிகையில் 12வது நபராக அமீர் வந்து சேர்க்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். அமீர் சட்டவிரோதமாக பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு, சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை அமீர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ed குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த கேஸில், ஜாஃபர் சாதிக் கேஸில் 12வது நபராக அமீர் வந்து சேர்க்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் பெரியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பெரியார் திடலுக்கு வந்து போனாரா. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட அது குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசியல்ல பெரியாரை எதிர்த்து யாரும் அரசியல் வந்து பண்ண முடியாது, பெரியாரை வந்து மதிக்காம யாரும் வந்து பாலிடிக்ஸை தமிழகத்தில் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அப்படி யாராவது பெரியாரை எதிர்த்து அரசியல் பண்றாங்க அப்படின்னா மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அவங்கள அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. நண்பர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்ப பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக அப்படிங்கிற கட்சியை யார் வந்து ஆரம்பிச்சது? அண்ணாதுரை அவர்கள் திமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு. எதுல இருந்து வெளியே வந்து அண்ணாதுரை அவர்கள் திமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு? திகால இருந்து, பெரியார் அவர்கள் தலைமையிலான திகால இருந்து, திராவிட கழகத்திலிருந்து பிரிஞ்சு அண்ணாதுரை அவர்கள் திமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு. பெரியார் அவர்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் அண்ணாதுரை அவர்களே, திமுகவுடைய ஃபவுண்டரே இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. பெரியாரை எதிர்த்து தான், பெரியார் அவர்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் அண்ணாதுரை அவர்கள் உங்க கட்சியே வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நீங்க வந்துகிட்டு பெரியாரை எதிர்த்து யாரும் அரசியலே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறீங்க, எவ்வளவு பெரிய முரண்பாடா இருக்கு பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இப்போ பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து நடக்குது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.